ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. எங்கள் ஊர் பக்கத்தில் மேல்பட்டாம் பக்கத்தில் எப்போவுமே மெயின் ரோட்டில் போகும்போது அக்கா தனியாக பிரியாணி செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு நாள் இவங்களுடைய அனுபவம் தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி இவங்களுக்கு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு பிரியாணி செய்கிறாங்க பார்த்தா லாஸ்ட்டில் இவங்க தம் பிரியாணியே செய்ய தெரியாதான், வடி பிரியாணி தான். ஏன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் கேஷியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அங்கே இவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து வேலையை கற்றுக்கிட்டு இன்றைக்கி தனியாக ஒரு சூப்பராக பிரியாணி செஞ்சு கடை நடத்திட்டு இருக்காங்க. உண்மையாக நான் பார்க்கும்போது எந்த ஒரு வீடியோக்காகவே நான் ஒரு எந்த ஒரு இப்படி செய்யுங்க பேசுங்கன்னு சொல்லலை, அவ்வளோ ஒரு அனுபவமாக சூப்பராக செஞ்சு தம் போட்டு முடிச்சிட்டாங்க. வீடியோ உங்களுக்காக வரும் அவங்களோட அனுபவம். அக்கா, நீங்கள் ரெஸ்டாரண்ட் வேலை செஞ்சுன்னு சொன்னீங்க, உங்களுக்கு பிரியாணி இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சுக்கா உங்களுக்கு?
எல்லாமே கற்றுப்பேன். அங்கே ரெஸ்டாரண்ட்டில் இருக்க எல்லாமே கற்றுக்கிட்டேன்.
ஓகே
எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கற்றுக்கும் போது தான் நமக்கு அதுக்கான கிஃப்ட் கிடைக்கும்.
ஓகே ஓகே.
அதனால நான் கற்றுக்கிட்டேன்.
இல்லை, இப்போ இந்த காலகட்டத்தில் பிரியாணி ஒரு வைபாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இதில் இப்போ எல்லாமே இதை கற்றுக்கணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் பண்ணுறாங்க. இந்த பிரியாணி நீங்கள் வந்து இதுதான் கற்றுக்கணும்னு நினச்சிங்களா, இல்லைனா வந்து
ரெஸ்டாரண்ட்டில் ஒர்க் பண்ண கேஷியராக அங்கே அவங்க செய்யும் போதே ரொம்ப வாசனையாக இருக்கும். சரி நம்மளும் அதை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு நான் அதை கற்றுக்கிட்டேன். ஏன் இது ஒரு மாஸ்டரால் தான் பண்ண முடியுமா, கண்டிப்பாக நம்ம லேடிஸாலையும் பண்ண முடியும் அப்படின்னு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோட நான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஃபஸ்ட்டு 1 கிலோ 2 கிலோ 3 கிலோன்னு ஒரு ஒரு கிலோவாக நான் கற்றுக்கிட்டேன்.
தம் போட்டு முடிச்சாச்சு. வீடியோ வரும் பாருங்கள். மேல்பட்டாம்பாக்கத்தில் ஜீசஸ் யூனிகோ, அதாவது யூனிகோ ஏன் பேர் வச்சுருக்காங்கன்னு கேட்டேன். என்னுடைய பிரியாணி தனித்துவமாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும்னு சொல்லி இந்த பேர் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. வீடியோ பாருங்கள்.
இங்கே 5 கிலோ பாஸ்மதி வடி பிரியாணி செய்ய போகிறாங்க. அதுக்கு 1 லிட்டர் எண்ணெய், பட்டை மட்டும் 8 கிராம், மீதி எல்லாம் 5 கிராம். பச்சை மிளகா ஒரு 75 கிராம் எடுத்திருக்காங்க. புதினா மல்லி 2 கைப்பிடி, வெங்காயம் 2 கிலோ ஸ்லைஸாக வெட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு தனி மிளகாத்தூள் ஒரு 100 கிராம் எடுத்திருக்காங்க, தேவையான அளவு போட்டிருப்பாங்க. தக்காளி ஒரு 1.5 கிலோ வெட்டி வச்சுருக்காங்க. அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூண்டு, நல்லா பூண்டை தோல் உரித்து அரைச்சி குழ குழப்பாக வச்சுருக்காங்க. இப்போது உப்பு, இந்த உப்பு 200 கிராம் அளவுள்ள எடை போட்டு அந்த தண்ணியிலும் 200 கிராம், கறி மசாலாவிலையும் 200 கிராம் சேர்க்குறாங்க. ஒரு கைப்பிடி உப்பு 40 கிராம், 5 கிலோ அரிசிக்கு 200 கிராம் தண்ணியில், 5 கிலோ கறிக்கு 200 கிராம் மசாலாவில்.
வணக்கம், நான் பட்டாம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். மேல் பட்டாம்பாக்கத்தில் வடி பிரியாணி போட்டுட்ருக்கோம். ரொம்ப ஹைஜீனிக்காக போட்டுட்ருக்கோம். வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுப்பை பற்ற வச்சு நல்லா பிடிச்ச பிறகு வட்டா எடுத்து வைக்கிறாங்க. இங்கே ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்களேன், அந்த வட்டா வச்சு சரியாக இருக்கா சமமாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. இங்கே பக்கெட் பிரியாணி அவைலபிளாக இருக்குது, ஆஃபரில் இருக்குது. வீடியோ முழுவதும் பாருங்கள். வட்டா லைட்டாக சூடான உடனே 1 லிட்டர் எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. இவங்க 2 பேருமே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை செஞ்சுருக்காங்க. நல்ல நண்பர்களாக இணைந்து சூப்பராக பிரியாணி செய்கிறாங்க. மிதமான சூடு எண்ணெய் காஞ்சிடுச்சு. உடனே அதில் பட்டைக்கிராம்பு ஏலக்காய் சோம்பு சேர்த்துட்டாங்க. அப்புறம் அந்த வெங்காயத்தை சேர்க்குறாங்க. எப்பவும் போல தாங்க, எப்பவும் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும், பச்சை மிளகாய் சேர்க்கணும், புதினா மல்லித்தழை போடணும், வதங்கின உடனே இஞ்சி பூண்டு சந்தை சேர்க்கணும், எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அளவுல உப்பு போடணும்.
ஒரு கிலோவுக்கு 700 கிராம் தண்ணி ஊற்றுறோம்.
5 கிலோக்கு ஒரு கைப்பிடி உப்பு.
உண்மையாகவே சிக்கன் உடையாமல் வேணும்னா மசாலாவை முன்னாடி கொதிக்க வச்சு சிக்கன் சேர்த்துக்குங்க. இவங்க அனுபவத்தை பார்ப்போம்.
நல்லா கொதிச்ச உடனே சிக்கன் போட்டால் பீஸ் உடையாது.
ஹோட்டலில் சாப்பிட்றவங்களுக்கு 200 கிராம் பீஸை உடைச்சி வைங்களேன், திருப்தியாக இருக்காது. அதே உடையாமல் ஒரு 100 கிராம் பீஸை முழுசாக வைங்க, சாப்பிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக போவாங்க. அதுக்காகவே பீஸை உடைக்கக்கூடாது.
இப்போ எல்லா கஸ்டமரும் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதனால் காரமும் அதிகமாக இருக்கக்கூடாது, காரமும் கம்மியாக இருக்கக்கூடாது. கரெக்டாக போடணும். கரெக்டாக போடும்போது அவங்களுக்கு காரம் அதிகமாக இருந்தால் வேணும்னா கிரேவி ஊற்றி சாப்பிட்டு கரெக்ட் பண்ணிப்பாங்க. காரம் இல்லாதவங்களுக்கு பிரியாணி சாப்பிடும்போது குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் சாப்பிடுவாங்கள்ல, அதனால் கரெக்டாக போடும்போது எல்லாருக்குமே அது நல்லாயிருக்கும். தண்ணி நிறைய கொதித்த உடனே நல்லா கொதிக்கும் போது தான் அரிசி போடணும்.
அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை நல்லா 3 முறை அலசி ஊற வச்சுட்டாங்க. அக்கா, வடி பிரியாணியில் எல்லாருமே சிக்கன் பீஸு உடையுது, ஜூஸியாக இருக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சிக்கன் போட்டு ஒரு கொதி வந்த உடனே நம்ம அனலை வந்து ஸ்லோ பண்ணிக்கணும். ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேகிற வரையும் சிக்கன் வந்து நல்லா அந்த கிரேவிலாம் ஊறும் போது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நாங்கள் அனலை கம்மி பண்ணிட்டோம். இப்போ அரிசி போட்டாச்சு.
அரிசியை தண்ணியில் போட்ட பிறகு எங்கேயும் போகக்கூடாது, பக்கத்திலே இருந்து அள்ளி பார்க்கணும், கிள்ளி பார்க்கணும். அக்கா கிட்ட கேட்டேன், நீங்கள் எந்த பதத்தில் இந்த பார்ப்பீங்கன்னு சொல்லி. அவங்க சொன்னாங்க,
அரிசி போட்டு கொஞ்சம் நீட்டாக, அதாவது 40% வந்தால் போதும். ரொம்பவும் வேக வேணாம். லைட்டாக கொஞ்சம் பெருசானோடனே நமக்கு தெரியும். ரொம்ப வெந்துருச்சுன்னா குழஞ்சிரும். லைட்டாக ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்தில் நம்ம ரைஸ் எடுத்து கொட்டிட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
எவ்வளோ பர்சன்டேஜ் அளவுக்கு வேணும்?
ஒரு 40%.
40%. அப்போ தான் நமக்கு அந்த உதிரியாக மசாலாவில் அந்த நீரை இழுத்து நல்லா ஜூஸியாக கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நம்ம வடிக்கிறதுக்கு முன்னாடி வடி பாத்திரத்தில் நம்ம ரெடியாக வச்சுக்கணும். ரெடியாக வைக்கும் போது வேலையும் சுலபமாக இருக்கும், நமக்கு சீக்கிரமாகவும் முடியும்.
நம்ம அந்த வேலை இன்ட்ரெஸ்டாக செய்யலாம்.
ஆமாம். ரெடியாக 40%
எப்போவுமே ஒரு மாஸ்டராக ஒரு கடையில் வேலை செய்யும் போது அவங்க கண் பார்வையில் அவங்க கைப்பக்குவத்தில் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து தான் நீங்கள் ஓகே சொல்லணும். 15 கிலோ வடி பிரியாணி செய்கிற வரைக்கும் இந்த மாதிரி வால் துடுப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பாத்திரம் இருக்கும். அதை உபயோகப்படுத்தினா நமக்கு ஈஸியாக இருக்கும். வடி பிரியாணி வடிக்கிறதுல இந்த தண்ணியை முக்கியமாக எடுத்து வைக்கணும்.
அக்கா, என்கிட்ட எல்லாமே கேட்குற அதிக சந்தேகம் என்னன்னா, வடி பிரியாணியில் தண்ணி நிற்கிது, சரியாக தம் ஆக மாட்டேங்குது கேட்குறாங்க. அது நீங்கள் எந்த அளவுக்கு சுட சுட வடித்து கொட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு தம் ப்ராசஸ் நல்லா இருக்குமா?
ஆமாம். இப்போ ரொம்ப வெந்துடுச்சுன்னா தண்ணியை நம்ம வந்து மேலாப்பில் கூட எடுத்துடலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி வைக்கணும். இப்போது ரொம்ப வேகலை அரிசியாக இருந்தால் கூட மேலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
மேலே தண்ணி ஊற்றிடலாம்.
ஆமாம்.
எனக்கு அதிகமாக தம் பிரியாணி மாஸ்டர் வடி பிரியாணி செய்யும்போது இந்த சந்தேகம்தான் கேட்குறாங்க. இந்த மசாலா நல்லா கொதிக்கணும், எல்லா இடத்துலையும் கொதிக்கணும். கொதிக்க கொதிக்க அரிசியை வடித்து தண்ணி சொட்ட சொட்ட அப்படியே நீங்கள் அந்த மசாலாவில் கொட்டி நீங்கள் அப்படியே பரவி விடணும். என் வீடியோவில் எப்போவுமே உங்களுக்காக மேக் பண்ணி காமிக்கிறது கிடையாது. எங்கே சமைக்கிறோமோ அதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே எல்லாமே நுண்ணோக்கமாக காமிச்சா செய்யும் போது வேலை தவறாகும். அதனால் இவங்கள வேலை செய்யுங்க, நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டேன். அப்படியே அரிசியை பரவி விட்டு கரண்டியில் சீராக அப்படியே ஸ்லோவாக ஷேக் பண்ணுறாங்க. அப்போ தான் கீழே இருக்கிற அந்த எசன்ஸு, ஆயிலு, வாட்ரு, மசாலாலாம் அப்படியே நீராக மேலே வரும். அடியில் ரொம்ப திக்காக மசாலா இல்லாமல் அடி பிடிக்காமல் சூப்பராக தம் ப்ராசஸ் நடக்கும். இந்த அக்கா வேலை செய்யும் போது அவங்க முகத்தில் பயமே இல்லை, அவங்க செய்முறையில் ஒரு பதற்றமே இல்லை. அந்த அளவுக்கு இந்த பிரியாணி ஆர்வமாக இன்ட்ரெஸ்டாக கற்றுக்கிட்டு சூப்பராக செய்கிறாங்க. அரிசியும் தண்ணியும் தலை தலைன்னு இருக்கிற ஸ்டேஜில் அப்படியே தட்டை மூடி வடித்த சுட தண்ணி அந்த வெயிட்டை எடுத்து மேலே வச்சுட்டாங்க. இங்கே தாங்க ஒரு முக்கியமான இடம்.
மைக் கையில் எடுத்துக்க. அக்கா, எவ்வளோ நேரம் தம் விடணும் கரெக்டாக நீங்கள் அதை சொல்லுங்க.
ஆம். இப்போ ஒரு ஒரு 4 நிமிஷம் எவ்வளோ ஃபயர் வைக்கிறோமோ, ஃபயர்ல இருந்து சைட்லலாம் ஆவி வரும்.
சார்.
ஆவி வந்த உடனே கீழ இருக்க நெருப்பெல்லாம் ரவுண்டு போட்டு மீதி நெருப்ப எடுத்து மேல போட்டுட்டோம்னா, ஒரு 10, 15 நிமிஷம் மேக்ஸிமம் 20 நிமிஷத்துக்கு மேல தம் போடக்கூடாது. போட்டா ரொம்ப கொழ கொழன்னு ஆயிடும்.
ஆமாம், அந்த 15லேருந்து 20 நிமிஷம் அதுக்குள்ளே நம்ம கரெக்டாக தம் ஆகிடணும்.
ஆமா, ஆமா.
அந்த அளவுக்கு தம் போடணும். நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த 3-4 நிமிஷத்தில் ரிங் பண்ணணும்.
ம். ஆமா,
எடுத்த உடனே அனலை குறைக்காம இந்த மாதிரி நமக்கு ஒரு 3 நிமிஷம் அனல் இருக்கணும். அப்போ தான் அந்த நீர் சடனாக அரிசிக்குள்ளே நம்ம அப்சர்வ் ஆகும்.
ஆமா, ஆமா.
Super super.
இங்கே பாருங்களேன், அந்த வட்டா தம் போட்ட பிறகு சைடில் அந்த அனல் கந்து மாதிரி ஒரு ஆவி வரும். அது வருதான்னு சொல்லி பக்கத்துலேயே இருந்து செக் பண்ணுறாங்க. அந்த 3லேருந்து 4 நிமிஷத்துக்குள்ளே வரும். வந்த உடனே எரியிற நெருப்பெல்லாம் அள்ளி மேலே போட்டு கீழே இருக்கிற நெருப்பை ரவுண்ட் பண்ணி விடுறாங்க. இப்படி பார்த்து பக்கத்திலே இருந்து செஞ்சாதான் அந்த வடி பிரியாணி தம் ப்ராசஸ் கரெக்டாக நடக்கும். ஆனால் தம் பிரியாணிக்கு நம்ம அப்படியே நெருப்பள்ளி மேலே போட்டு கீழே தண்ணி ஊற்றி அமுச்சிட்டு போனால் கூட நமக்கு அந்த தம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவ்வளோ ட்ரையாக நம்ம தம் போடுறோம். வடி பிரியாணியில் நீரோட தம் போடுறோம். அதனால் இந்த மாதிரி ஒரு ப்ராசஸ் கரெக்டாக செய்யணும். கடைசியில் ஏன் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி விடுறாங்கன்னா தீச்சலே இல்லாமல் சமமாக சூப்பராக நமக்கு தம் ஆகும். கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் தம் விட்டு அப்படியே ஓப்பன் செய்கிறாங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி செய்ய லேட் ஆகிடுச்சு. ஆனால் நான் இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் வந்து ரெடி ஆச்சா ரெடி ஆச்சா கேட்டு கேட்டு போயிட்டாங்க. அதுக்காகவே அடுப்பு தம்மில் இருக்கும் போதே கஸ்டமருக்காக கரெக்டான டைம் தம்மான உடனே அரிசியை உடைக்கிறாங்க பாருங்கள். அங்கே பாருங்களேன், குச்சி குச்சியாக உதிரியாக நல்லா ரைஸ் வெந்து சூப்பராக இருக்குது. எடுத்து அழுத்தி பார்த்துட்டு செக் பண்ணுறாங்க. இல்லைன்னா திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் தம் போடணும். ஏன்னா கஸ்டமர் கொடுக்கும்போது நீட்டாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கொடுக்கணும்னு சொல்லி அவங்க என்கிட்ட சொன்னாங்க.
அடியிலேருந்து அப்படியே அந்த கறியும் அரிசி எடுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு ஜூஸியாக மசாலாவோட சூப்பராக இருக்குது. நிறைய பேர் வடி பிரியாணி அடிக்க தெரியணும், எப்படி அடிக்கிறதுன்னு கேட்குறாங்க. அக்கா அடிக்கிறத பாருங்களேன். அடியிலேருந்து கறியோட மசாலாவோட ஒரு கரண்டி, அப்படியே மேலே இருக்கிற ரைஸை திரும்பவும் அவங்க அந்த பள்ளம் மாதிரி பறிச்சாங்கல்ல, அதில் அந்த ரைஸை தள்ளி கலந்து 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 சூப்பராக எடுக்கிறாங்க. வாழை இலையில் அந்த பிரியாணியை கொட்டுறாங்க பாருங்கள். எவ்வளோ ஒரு அந்த ஆயில் அந்த மினுமினுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதாங்க பிரியாணியோட குவாலிட்டியை நிர்ணயிக்கும், சுவையை அதிகமாக தரும். கண்டிப்பாக பார்சல் அடிக்க வடி பிரியாணி தெரியணும்னா இங்கே பாருங்கள் அவங்க எப்படி எடுக்கிறாங்க பாருங்கள். அடியிலேருந்து அந்த கறி உடையாமல் அப்படியே பீஸ் எடுக்கிறாங்க. மேலே இருக்கிற சாத்தை திரும்பவும் அடியில் தள்ளுறாங்க. கலந்து ஒரு 2 கரண்டி 3 கரண்டி எடுக்கிறாங்க. ஏன்னா வடி பிரியாணி செய்கிறது கூட முக்கியம் இல்லை, அதை எப்படி சரியான ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணி தரமோ அப்போ தான் சாப்பிட சூப்பராக இருக்கும். 2 நண்பர்கள் சேர்ந்து இந்த கடையை நடத்தி சூப்பராக நல்ல ஜூஸியான பிரியாணி, டேஸ்டியான பிரியாணி தராங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கடை ஆரம்பிச்சிட்டாங்க. அக்காவே அந்த பேனர்லாம் எடுத்து வைக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கடை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது ஃபலோடா தான் ஓப்பன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த ரன்னிங்கிலே அவங்க நிறைய பேர் பிரியாணி கேட்டதுனால நம்ம பிரியாணி கடையும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி செம்மையாக செஞ்சு சூப்பராக கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுடைய அனுபவமும் இவங்களுடைய செய்முறையும் இவங்களோட பிரியாணியை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லோக்கலில் இருக்கிற நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், வந்து சாப்பிட்டு பாருங்கள். பிரியாணி அத்தன்டிக்காக செம்மையாக சென்னை ஸ்டைல் வடி பிரியாணி சூப்பராக இருக்குது. எனக்கு கொஞ்சமாக கொடுங்க சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொன்னேன். உடனே அப்படியே கொஞ்சம் ரைஸ் எடுத்து வந்து கொடுத்தாங்க. பிரியாணி எவ்வளோக்கான்னு கேட்டேன். ஃபஸ்ட்டு முட்டை வச்சுக்கிங்கன்னு சொல்லி வச்சாங்க. பிரியாணி 80 ரூபாயா, சரியான குவான்டிட்டி, திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் தராங்க. சரி, நம்ம எப்பவும் போல் சாப்பிட்டு எப்படி இருக்குது பார்ப்போம்னு சொல்லிட்டு முட்டையை எடுத்து ஓரமாக வச்சு அந்த பிரியாணியை எடுத்து கொட்டினா திடீர்னு அந்த அக்கா வந்து ஐஸ்கிரீமை நீட்டுறாங்க.
இந்தாங்கண்ணா.
அக்கா என்னக்கா இது?
நம்ம கடையில் அன்லிமிட்டெட் பிரியாணி சாப்பிட்றவங்களுக்கு சம்மர் ஸ்பெஷலாக ஒரு கோன் ஐஸ்கிரீம் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
செம்ம செம்மக்கா, சூப்பர்க்கா.
பிரியாணியோட டேஸ்ட்டு எப்படி இருக்கணும் தெரியுமா? அப்படியே ஸ்வீட்னஸோட ஸ்பைசி கலந்துருக்கணும். இங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இந்த பிரியாணியை சாப்பிட்டோம் பாருங்கள், அப்படியே உதிரி உதிரியாக மல்லிகைப்பூ மாதிரி கொட்டுதுங்க. அப்படியே அடியில் இருக்கிற அந்த கறியை எடுத்து கொட்டி உடைச்சா நல்லா சூடு, உடைக்க முடியல. அப்படியே திரும்பவும் கொஞ்சம் ஆறின பிறகு உடைச்சி பார்த்தேன். அந்த கறி நல்லா சாஃப்டாக, அதுவும் இது ஒரு மாறு எலும்பு பகுதி, இதுவே எவ்வளோ ஒரு குக்காக இருக்குது. ஆனால் இவங்களுடைய செய்முறை அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. நம்ம ஒரு பைட் எடுத்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கும் பார்த்தா சாப்பிட சாப்பிட அப்படியே சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. நம்ம ஸ்டைலு கொஞ்சோண்டு ஆனியன் எடுத்து வச்சு அது மேலே கறியை வச்சு அள்ளி அப்படியே எடுத்து சாப்பிட்டோம் பாருங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் என் வீடியோவுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாலும் பரவாயில்ல, இங்கே பக்கத்தில் இருக்கிற நீங்கள் இந்த கடைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க பிரியாணி ரொம்ப நல்லா இருக்குது, வந்து சாப்பிடுங்க.